ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் ரவீந்திரன் துரைசாமின்றது யாருன்னே வந்து எல்லாருக்கும் அந்த கட்சியை சாதி ரீதியா பேசின முதல் நீங்க சொல்ற அரசியல் விமர்சகர் அவர் தான்.
ம்.
என்ன பொறுத்தவரை அவர் அவர் அரசியல் விமர்சகர்லாம் கிடையாது. அதிமுக கட்சியை கவுண்டரு, தேவரு, நாடார் லாபி, தேவர் லாபி, அந்த லாபி, இந்த லாபி ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து மட்டமா அதை பத்தி பேசி விமர்சனம் பண்ணி தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட சில சாதிகளை வந்து ஒழிச்சு கட்டணும், அதுதான் அவரோட இது. அதுல முக்கியமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வந்து தேவர் சமுதாயம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கொங்கு வேளாளர் சமுதாயம்.
பீட்டர்ஸ். ம்.
இந்த ரெண்டு சமுதாயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் விட்டு அப்புறப்படுத்துறது தான் அவரோட வேலை. முதல் முதலாக பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து கவுண்டர்னு சொல்லி அடையாளப்படுத்துனது யாரு?
ம்.
இதே ஒரு கிராம் ரவீந்திரன் துரைசாமி தான். ஆமா, நான் பேசுவேன், இங்க இருந்த வண்ணாருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்கள பத்தி பேசுவேன், இங்க இருக்கு நீங்க முத்திரையருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரதிநிதித்துவம் கொடுக்க நான் அதை பத்தி பேசுவேன், இதை பத்தி பேசுவேன், அதை பத்தி பேசுவேன் அப்படின்னு பேசுவாரே தவிர, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அங்க இருக்கிற பாலிடிக்ஸ்ல நாடார் சமுதாயத்தை தவிர்த்துட்டு வேற சமுதாயம் வந்து ஏன் வளருன்னு சொல்லி பேசுவாரா? ஏன் அதை பத்தி பேச மாட்டாரு? ஏன் பேச மாட்டாருன்னு சொல்லுங்க. ஏன்னா அவர் சமுதாயம் இருக்கிற ஏரியா.
ம்.
இவர் வன்னியர் மேலையும் கவுண்டர் மேலையும் தேவர் சமுதாயத்து மேலையும் இவர் கக்காத வன்மமே கிடையாது. இவர் வந்து பாத்தீங்கன்னா சாதிய வன்மம் மட்டும் கிடையாதுங்க. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மனநல ஆலோசகர்கிட்ட போயிட்டு இவருக்கு ஆலோசனை கொடுக்கணும்.
ம்.
இவர் கடுமையா வந்து எங்கேயோ பாதிக்கப்பட்டிருக்காப்புல.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழ பாண்டியன் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப தொடர்ந்து நீங்க பல பேட்டிகள்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களை கேலி கிண்டலோட விமர்சனம் பண்ணிட்டு வரீங்க. ஒரு கிராமுக்கு பேசுறவரு, ஜாதி வெறியரு, குறிப்பா சில ஜாதிகளுக்கு எதிரான வன்மம் பிடிச்சவர் அப்படின்ட்டு. உங்களுக்கு ஏன் சார் ரவீந்திரன் துரைசாமி மேல இவ்வளவு கோபம், ஆத்திரம்?
ரவீந்திரன் துரைசாமி மேல வந்து அவர் தனிப்பட்ட முறையில அவருக்கு எனக்கு வாக்கியா தகராறா, இல்ல அவருக்கு எனக்கு சொத்து தகராறா, எந்த தகராறும் கிடையாது.
ம். ம்.
அவர் பேசுகின்ற கருத்தியல் வந்து பாத்தீங்கன்னா வந்து தமிழர்களுக்கு மத்தியிலையும் தமிழ்நாட்டுக்கு மத்தியிலையும் வந்து பாத்தீங்கன்னா அது விஷ பாம்பு கக்குற ஒரு விஷமா தான் நான் பாக்குறேன்.
ம். ம்.
ஒரு கொடும் விஷமா தான் பாக்குறேன். அவரை வந்து எனக்கு நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல. எனக்கு அவர் பேசுறப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு நச்சு பாம்பு பேசுற மாதிரி தான் நினைக்கிறேன். நச்சு பாம்பு நச்சு நஞ்ச கக்குது அப்படின்னு மாதிரி தான் நினைக்கிறேன். எதனால சொல்ல வரேன்னா, ஒரு கிராம் துரைசாமின்னு சொல்றேன்ல, அது தவறுன்றீங்களா?
ம். இல்ல, அது உண்மையில அவருக்கு ஒரு கிராம் கொடுக்குறாங்களா சார் தங்கம்?
என்னங்க ஸ்டிங் ஆபரேஷன்ல மாட்டி அசிங்கப்பட்டு நின்றாப்புல இல்லைங்க, உண்மையா இல்லையா?
எதுல சார்?
அவரு இந்த மதன் வந்து நடத்தின அந்த ஸ்டிங் ஆபரேஷன்ல க இவர் தான் வந்து அதை அதுல மாட்டினாரு.
ம். இல்ல, இவர் இவர் எதுல மாட்டினார்?
ஒரு கிராம் வந்து மோரத்தை கொடுப்பாங்க, அதை வாங்கி வந்து பின்னாடி பாக்கெட்ல வந்து வச்சுட்டு, அதனாலதான் ஒரு கிராம் துரைசாமின்னு சொல்றேன் நான்.
ஸோ அதனாலதான் ஒரு கிராம். இல்ல இல்ல அரசியல் கட்சிகள்கிட்ட அந்த ஒரு கிராம் மோதிரம் வாங்கிட்டு பேசுறாரா?
அது ஏங்க வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு கிராம் ஒரு ஒரு விஷயத்த பேசணுங்காண்டி வந்து ஒரு கிராம் வாங்குற ஆளு அரசியல் கட்சிகள்கிட்டையும் யூடியூப் சேனல்கிட்டையும் வந்து வாங்குவாரா வாங்க மாட்டாரா?
இல்ல இல்ல. ம். இல்ல சார், இப்ப அரசியல் இல்ல இல்ல நீங்க அவ அதனால ஒரு கிராம்ன்றீங்க, அவரை ஜாதி வன்மம் பிடிச்சவர்ன்றீங்களா சார்? எதன் அடிப்படையில் அப்படி சொல்றீங்க?
அதாவது நீங்க அவரோட பேட்டியல் அவரோட இது எல்லாமே பாருங்களேன், ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவரோட பேட்டி, அவர் ரவீந்திரன் துரைசாமின்றது யாருன்னே வந்து எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
அவர் வந்து அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சியை சாதி ரீதியா பேசின முதல் நீங்க சொல்ற அரசியல் விமர்சகர் அவர் தான்.
ம்.
என்ன பொறுத்தவரை அவர் அவர் அரசியல் விமர்சகர்லாம் கிடையாது. ஒரு நச்சு பாம்பு விமர்சனம் வேணா வச்சுக்கோங்க, அரசியல் விமர்சனம் கிடையாது. அதிமுக கட்சியை கவுண்டரு, தேவரு, நாடார் லாபி, தேவர் லாபி, அந்த லாபி, இந்த லாபி அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து மட்டமா அதை பத்தி பேசி விமர்சனம் பண்ணி ஆஹ் எடப்பாடி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிருவாரு. ஃபர்ஸ்ட் ஓபிஎஸ் தூக்கி பேசினாப்ல.
ம்.
ஓபிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து வீர திருமணம்னு சொன்னாப்ல.
ம்.
வீர திருமணம் யார சொல்லுவாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா?
இவரு பசும்பொன் முத்துராமலிங்கம்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
ம்.
இன்டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா அப்படி சொல்லி வந்து அவரை ஏத்தி விட்டாப்ல.
ம்.
டிபேட்ல பயங்கரமா பேசினாப்ல. இன்னும் இருக்குங்க அந்த டிபேட்ல பேசினதெல்லாம்.
ம்.
அடுத்து என்ன பண்ணாப்ல, மான மானத்தமிழன் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னாப்ல.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து சசிகலா வந்து ஜெயில இருந்து வர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க ஃபைட் பண்ணக்கூடியவங்க, அவங்க பெரிய லீடருங்க அப்படின்னாப்ல.
ம்.
இதுல பேசுனவங்க எல்லாருமே காலியாயிட்டாங்களா?
இல்ல சார், இப்படி ஒவ்வொரு நேரங்களுக்கு இப்படி அவர் ஒவ்வொரு இடத்துல ஜம்ப் ஆகுறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா வந்து அவருக்கு பர்சனலா ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா ஒண்ணு இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட சில சாதிகளை வந்து ஒழிச்சு கட்டணும், அதுதான் அவரோட இது.
ம்.
அரசியல் வந்து அப்புறப்படுத்தணும்.
இல்ல சார், குறிப்பிட்ட
அதுல முக்கியமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வந்து தேவர் சமுதாயம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கொங்கு வேளாளர் சமுதாயம்.
ம். ம்.
இந்த ரெண்டு சமுதாயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் விட்டு அப்புறப்படுத்துறது தான் அவரோட வேலையே. முதன் முதலாக பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து தமிழர்கள் அனைவரும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் அவரை பிஜேபி தலைவரா பார்த்தாங்க. ஆனா முத முதலாக அவர் கவுண்டர்னு சொல்லி அடையாளப்படுத்தினது யாரு?
ம்.
இதே ஒரு கிராம் Ravindran Duraisamy தான்.
ம்.
ஓபிஎஸ் அவர்களை வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சரா பார்த்தாங்க. ஆனா அவரை வந்து பாத்தீங்கன்னா வந்து முக்குலத்தோர், அதுவும் குறிப்பா அவர் மறவர் சொல்லி அடையாளப்படுத்தினது யாரு?
ம்.
இவர் தான் பேசினாப்புல. எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து சசிகலா அம்மையார் வந்து அங்க முதலமைச்சர் ஆக்கும் பொழுது தமிழ்நாட்டு மக்கள் பூரா வந்து என்ன நினைச்சாங்க, அதிமுக கட்சியிலிருந்து ஒருவரை முதலமைச்சர் ஆக்கினார் சசிகலா அவர்கள் சொன்னாங்க. ஆனா அவர் கவுண்டர் சொல்லி அறிமுகப்படுத்துனது யாரு?
ம்.
இவர் தான் பேசினாப்புல. செங்கோட்டையன் வந்து சீனியர் கவுண்டரு, அவர் கொடுத்துருக்கணும் பண்ணிருக்கணும், இவர் இந்த கவுண்டர், இவர் குட்டி கவுண்டர், இவர் சின்ன கவுண்டரு, அவர் பெரிய தேவர் மகன், அவர் குட்டி மகன், இந்த தேவர் மகன், அப்படி தேவர் மகன், மறவர் மகன், இப்படிலாம் பேசுனது யாருங்க?
ம்.
எந்த அரசியல் விமர்சனம் இப்படி பேசியிருக்காங்க?
அவரோட அரசியல் அந்த கருத்து கணிப்பு கூட அந்த தேர்தல் நேரங்கள்ல அவர் பேசும்போது, ஓகே ஒரு தொகுதியில எடுத்துட்டு இந்த தொகுதியில இவ்வளவு ஜாதி ஓட்டு இருக்கு, இந்த தொகுதியில இவ்வளவு ஜாதி ஓட்டு இருக்குது, இந்த வேட்பாளர் இந்த தொகுதி, பொதுவா பொதுவா இந்த ம்.
ஏங்க இந்த இந்த ஒரு விஷயத்த வந்து நான் கடுமையா வன்மையா கண்டிக்கிறேன்.
ம்.
இத பத்தி வந்து யாரு பேசினாலும் தயவு செய்து நம்பாதீங்க.
ம்.
ஒரு தொகுதியில இத்தனை ஜாதி இருக்கு, இந்த ஜாதி இவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு, இந்த எந்த ரெக்கார்டும் கிடையாது. கவர்மெண்ட் கவர்மெண்ட் எந்த ரெக்கார்டும் கிடையாது.
ம்.
ஆனா கவர்மெண்ட் மூணு ரெக்கார்டு இருக்கு. ஒரு தொகுதியில எவ்வளவு எத்தனை இந்துக்கள், எத்தனை இஸ்லாமியர்கள், எத்தனை கிறிஸ்தவர்கள் சொல்லி. ஏன் எப்படி கண்டுபிடிக்கும் கவர்மெண்ட்? ஒண்ணும் கிடையாது. எலெக்ஷன் ஓட்டர் லிஸ்ட்ல வந்து பேர் எடுத்தா முடிஞ்சு போச்சுங்க. பேர் எடுத்துன்னு யார் இந்துக்கள், யார் இஸ்லாமியர்கள், யார் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்னு சொல்லி மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். வேற ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா? கவர்மெண்ட் இது வரைக்கும் உங்க வீட்டுல வந்து உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, நீங்க என்ன சாதி அப்படின்னு சொல்லி கேட்டு உங்கள்கிட்ட ஒரு டேட்டா எடுத்திருக்கா? சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் உள்ளதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்கிற வரைக்கும் கடைசி சென்செக்ஸ் ஆஃப் பிரிட்டிஷ் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் சாதி ரீதியாக எந்த ஒரு கணக்கெடுப்பும் எடுக்கப்படவில்லை.
ஆனா
இதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க.
ஆனா ரவீந்திரன் துரைசாமி புள்ளி விவரத்தோட சொல்றாரு சார்.
என்னங்க புள்ளி விவரம்?
ம் ம்
புள்ளி ராஜா எய்ட்ஸ் வந்த கதையா? சும்மா அடிச்சு வருவதா? யார் கேட்க போறா?
சரி, ஓகே.
ஆப்போசிட்ல உட்காந்து நிறைய ஆள் கேட்கணும்ல. உங்க மாதிரி நிறைய ஆள் என்ன கேட்கணும்?
ம் ம் ம்
உங்களுக்கு என்ன டேட்டா இருக்குன்னு கேட்கணும். யாராவது கேட்கறாங்களா? சார் நீங்க என்ன டேட்டா சார் வச்சிருக்கீங்க, எந்த கவர்மெண்டோட ஆத்தென்டிகேட்டட் ரிப்போர்ட் வச்சிருக்கீங்க கேட்டாங்களா யாராவது? கேட்டிருந்தா இந்த ஆள் இப்படி பேசுவாப்லையா? சொல்லுங்க நீங்க. நான் சொல்றேன் அபிஷியல் ரிப்போர்ட் இந்தியாவில இந்தியாவில தமிழ்நாட்டுல சென்செக்ஸ் ஆஃப் பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு அப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் இது வரைக்கும் ஒரு முறை கூட சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுத்தது இல்லை. இதை நான் பகிரங்கமா சொல்றேன். நான் இது யார் வேணா நீங்க வந்து எப்ப வேணா என்ன டிபேட் எடுக்கலாம், கிடையாது.
இல்ல சார், அவர்
அப்ப கவர்மெண்ட் இது எப்படி பார்க்கும் அப்படின்ற விஷயத்தை நீங்க வந்து கேட்கலாம். அப்ப கவர்மெண்ட் எப்படி சார் வந்து ஒரு தொகுதியில வந்து இப்ப எல்லா தொகுதியிலையும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் சாதி பார்த்து மதம் பார்த்து நிறுத்தப்படுகிறதுனா, ஆம்பூர் தொகுதியில வேலூர் தொகுதியில ஏன் இஸ்லாமியர் நிறுத்துறாங்க? ராம்நாடு தொகுதியில வந்து எய்தர் இஸ்லாமியர் ஆர் முக்குலத்தோர் ஏன் நிப்பாட்டுறாங்க? மதுரையில வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் எய்தர் அதர் கேஸ்ட் ஏன் நிப்பாட்டுறாங்க? இப்பன்ற விஷயம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திண்டிவனம் இதுல வந்து ஏன் வன்னியரை வந்து நிப்பாட்டுறாங்க, ஏன் சில இடத்துல தலித்தில் நிப்பாட்டுறாங்கன்னு சொல்லி வந்து நீங்க கொஸ்டின் கேட்கலாம். இதெல்லாம் எப்படி சார் வந்து பாசிபிலிட்டி அப்படின்ட்டு. இந்த பாசிபிலிட்டி ஒரே ஒரு விஷயம்தான், பழைய பிரிட்டிஷ் ரெக்கார்டை வச்சுதான் இப்ப வரைக்கும் கவர்மெண்ட் அதை பிக்ஸ் பண்ணிட்டு இருக்கு.
ம்
அந்த பிரிட்டிஷ் ரெக்கார்டு படி, as per British India record படி, இங்க தமிழ்நாட்டுல முதல் இடத்துல இருக்கும் சமுதாயம் எதுவென்றால் தலித் சமுதாயம் தான். இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பறையர், பள்ளர், ஆதிதிராவிடியர், அருந்ததியர் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த மாதாரி உள்ளிட்ட ஜாதிகள் இருக்கு பாத்தீங்களா, ஷெடியூல் காஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, ஷெடியூல் காஸ்ட் மக்கள் தான் தமிழ்நாட்டில் மூ அதாவது முதல் சமுதாயமா இருக்கக்கூடியது.
ம்
இதுதான் உண்மை. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து கள்ளர், மறவர், அகமுடையர் எனப்படுகின்ற முக்குலத்தோர் சமுதாயம். அவர்களுக்கு சரிசமமாக வன்னியர் சமுதாயம். வன்னியர் சமுதாயம்னா எப்படி? ஒரு வன்னியர் கிடையாது. அதுல தேன் வன்னியர், தேன் படையாச்சி, ஆஹ் வனப்பள்ளி, மினாப்பள்ளி அப்படின்னு சொல்ற வன்னியர்ல ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கு. ஆற்காடு, நார்த் ஆற்காடு, சவுத் ஆற்காடு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கு. இதுல படையாட்சிகள் இன்னைக்கு வரைக்கும் தனி பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. நீங்க கும்பகோணத்துல போனீங்கன்னு கும்பகோணம், மாயவரம், கடலூர், சிதம்பரம், ஆஹ் புதுச்சேரி, அது போல ஒரு பாலிடிக்ஸ்ல வரும். ஏன் புதுச்சேரியில பாமக வளரலன்னா வந்து புதுச்சேரியில இருக்கவங்க படையாச்சி.
ம்
பாமக கட்சி வந்து பாத்தீங்கன்னா வந்து இங்க இருந்து இந்த பள்ளி அந்த வன்னியர் சமுதாயம் அந்த பெல்ட்ல சோ அவங்க வந்து ஒரு ஒரு புள்ளிலையும் நீங்க தேவர் சமுதாயத்தை ஒரு புள்ளி வச்சீங்கன்னா இவங்க அடுத்து வர சமுதாயம். அதன் பின்புதான் நீங்க தமிழ்நாட்டுல எந்த சமுதாயத்தை எடுத்தாலும் அது பின்னாடி தொடர்ச்சியாக வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து செட்டியார், கோனார், நீங்க எந்த ஜாதியை எடுத்தாலும் நீங்க ஒரு லிஸ்ட் போட்டு எடுத்துக்கலாம். இதுதான் வந்து நீங்க ஆயிரத்தி கடைசியா வந்து பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் இந்தியா சென்செக்ஸ்ல இருக்கிற ஒரு சாதி வாரி கணக்கெடுப்பு. இதை தவிர்த்துட்டு வேற எதுவுமே தமிழ்நாட்டில் கிடையாது. அப்படி மீறி லோக்கல் இருக்கிற எம்எல்ஏவோ மாவட்ட செயலாளரோ கவுன்சிலரோ இதை பத்தி பேசுறாங்கன்னா தயவுசெய்து உங்க கட்சி உங்க கட்சியை வந்து பார்த்தா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இவங்களுக்கு டேட்டா கிடையாது. சும்மா சொல்லலாம் இந்த ஏரியால அவங்க இருக்காங்க அந்த ஏரியால இருக்காங்க, எக்ஸாக்ட் புள்ளி வரும் யார்ட்டும் கிடையாது.
இல்ல சார், இப்ப வந்து ரவீந்திர துரைசாமி அவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா பேட்டி எடுக்கும் போதே ஒரு அரசியல் கட்சி தலைவரை பத்தி கேட்டாலும் சரி, அந்த தொகுதியை பத்தி கேட்டா எடுத்த உடனே ஜாதியை தான் சொல்றாரு. இந்த அரசியல் கட்சி தலைவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஓகே எடப்பாடி அவர்கள் இந்த கொங்கு வேளாளர் கவுண்டர், அதுக்குள்ளே சில கவுண்டரை சொல்றாரு, இந்த கவுண்டர் ஏத்துக்க இல்ல, அதுக்குள்ளே சில கவுண்டர்கள் சொல்றாங்க, இந்த கவுண்டர் ஏத்துக்கிறவங்க அந்த கவுண்டர் ஏத்துக்க மாட்டாங்க, அவர் ஏற்கனவே இங்க போட்டிருக்காரு, அப்படிதான் மக்களையும் அப்படிதான் பிரிக்கிறாரு.
ஏன் இது இங்க இருக்கிற கண்டிப்பாங்க
முழுக்க முழுக்க அவரோட பேச்சுக்கள்ல பாத்தீங்கன்னா ஆஹ்
இதை கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு பேட்டியில கேட்கறாங்க, நீங்க எப்படி சார் பேசுனதுக்கு? ஆமா நான் பேசுவேன், இங்க இருந்து வண்ணாருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்கள பத்தி பேசுவேன், இங்க இருக்கு நீங்க முத்திரையருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரதிநிதித்துவம் கொடுக்க நான் அதை பத்தி பேசுவேன், இதை பத்தி பேசுவேன், அதை பத்தி பேசுவேன் அப்படின்னு பேசுவாரே தவிர கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அங்க இருக்கிற பாலிடிக்ஸ்ல நாடார் சமுதாயத்தை தவிர்த்துட்டு வேற சமுதாயம் வந்து ஏன் வளருதுன்னு சொல்லி பேசுவாரா?
உம்
ஏன் கன்னியாகுமரி தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா நாடார்களுடைய ஆதிக்கமும் திருநெல்வேலியில வந்து பாத்தீங்கன்னா நாடாரோட சமுதாயத்துல ஆதிக்கமும் ஏன் அதிகமா இருக்கு? ஏன் அங்க வேற சமுதாயமே கிடையாதா? ஏன் அங்க வண்ணார் இல்லையா? ஏன் அங்க வந்து பார்த்தா முத்திரையே கிடையாதா? ஏன் அங்க வந்து பார்த்தா வேற சமுதாயமே கிடையாதா? இந்த மாவட்டங்களும் கிடையாதா? ஏன் அதை பத்தி பேச மாட்டாரு? ஏன் பேச மாட்டாருன்னு சொல்லுங்க. ஏன்னா அவர் சமுதாயம் இருக்கு ஏரியா.
உம்
ஆக மத்த சமுதாயம் வந்து எங்கெங்கெல்லாம் ஆளுமையா இருக்காங்க சார். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். இன்னைக்கெல்லாம் போயிட்டு டிஎம்கேலோ ஏடிஎம்கேலயோ ஒரு ஒரு ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாவட்ட செயலர் ஒருத்தர் இருக்காப்புல, அவருக்கு ஒரு சமுதாயம் கண்டிப்பா இருக்கும். ஒரு மாவட்ட செயலாளர்னா மாவட்ட செயலாளர் ஒண்ணும் வன்னியரா இருப்பாப்புல, இல்ல தேவரா இருப்பாப்புல, இல்லைன்னா வந்து ஒரு கோணரா இருப்பாப்புல, இல்லைன்னா வன்னி ஏதோ ஒரு சமுதாயம் இருப்பாங்க. அந்த சமுதாயத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர் அந்த மா சமுதாயத்துக்கு மட்டும் செஞ்சா செஞ்சு ஜெயிக்க முடியுமா?
முடியாது சார்.
ஏன் முடியாது?
உம் இல்ல இல்ல அது அனைத்து உம்
ஏன்? அதான் அரசியல் கட்டமைப்பு. இங்க இருக்க சமுதாய கட்டமைப்புன்றது அதுதான். இப்ப ஒண்ணும் கிடையாது. நான் மதுரை மாவட்டம் ஓபன் சேலஞ்ச் சொல்றேன். நான் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மதுரையின் புறநகர் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அவர் கூட வந்து அதிகமா வச்சிருக்கிறது தேவர் சமுதாயமா மத்த சமுதாயமா?
பிற கோனார் சமுதாயம் எல்லா சமுதாயம் இருக்காங்க.
ஏன் வந்து அவர் கூட வச்சிருக்காப்புல? என்ன அவசியம்?
ம்
ஏன் இவர் சொல்ற மாதிரி வந்து பார்த்தா பிரதிநிதித்துவம் இல்லையா, அது இல்லையா அப்படின்னா அவர் என்ன பண்ணிருக்கணும்? கூட ரைட் ஹேண்ட் லெப்ட் ஹேண்ட் எல்லா வகை டிரைவர் வந்து எல்லாமே அவர் சாதியிலே போட்டு போயிருக்கலாமே. ஏன் டிஎம்கே யாரும் கேட்பாங்களா ஏன்பா போடுற அப்படின்னு சொல்லிட்டு? என் தொகுதிங்க, என் மாவட்டங்க, நான் பாத்துக்கிறேங்க, நான் செஞ்சுக்கிறேன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே. ஏன் வந்து அவர் கூட இவ்வளவு பேர் வச்சிருக்காப்புல? அதே மாதிரி வந்து நான் ஏகப்பட்ட பேரை வந்து நான் காமிக்கலாம். இப்ப இவரு அமைச்சர் பி டி ஆர் பழனிராஜன் இருந்தாப்புல, அவரோட தீவிர விசுவாசியா இருந்தது யாரு?
ம்
தளபதி அவர்கள்.
ம்
தளபதி அவர்களும் இவரும் ஒரே சாதியா?
கிடையாது.
இவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு முதலியாரு, அவர் நாயுடு. ஏன் இவங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்துச்சு சொல்லுங்க நீங்க?
ம்.
இதே மாதிரி ஏகப்பட்ட பேர் எடுக்கலாங்க. சிவகங்கை மாவட்ட செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகல செந்தில்நாதன் இருக்காப்ல, பி ஆர் செந்தில்நாதன். கூட யார் வச்சிருக்காப்புல போய் பார்க்க சொல்லுங்க. கூட வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் வச்சிருக்காரா, இல்ல கோணா சமுதாயத்தை வச்சிருக்காரா, இல்ல செட்டியார் சமுதாயத்தை வச்சிருக்காரா, இல்ல தலித் மக்களை வச்சிருக்காரா, யார் வச்சிருக்காருன்னு போய் பார்க்க சொல்லுங்க போய். சோ இது வந்து இவர் சொல்றது எப்படி தெரியுமா, ஒரு வந்து குட்டையை போய் குழப்பி விடணும். நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, ரோட்ல வந்து பார்த்தா அழுக்கு துணியை போட்டு ஒருத்தன் போயிட்டு என்ன பண்ணுவான்னா, சாக்கடை இருக்கும், அந்த சாக்கடையில விழுந்து வந்து பார்த்தா குழப்பி தள்ளி இது பண்ணி அது பண்ணி இது பண்ணிடுவான். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
ஆனா இவருக்கு அரசியல்ல ரொம்ப முக்கியத்துவம் கிடைக்குது சார். இப்ப வந்து ரஜினிகாந்த் அவர்களை வந்து சீமானை கூட்டிட்டு போய் பாக்குற அளவுக்கு ஒரு ரஜினிகாந்தாவுக்கும் ரவீந்திரன் துரைசாமிக்கு ஒரு நெருக்கம் இருக்கு சார்.
ஏங்க இவருக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, இவர் ஒரு ஆர் எஸ் எஸ் காரங்க.
ம். ம்.
அது இவர் வந்து தன்னை வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் காரன் சொல்லிக்கிறாப்ல. ஆர் எஸ் எஸ் காரன்னா யார் தெரியுமா?
ம்.
முத அதை முத புரிஞ்சுக்கணும். இவர் முத ஆர் எஸ் எஸ் காரங்கிறாங்களே, அதே நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஆர் எஸ் எஸ் காரங்களுக்கு குடும்பம் கிடையாது, ஆர் எஸ் எஸ் காரங்களுக்கு சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது, ஆர் எஸ் எஸ் காரங்களுக்கு மொழி கிடையாது, ஆர் எஸ் எஸ் காரங்களுக்கு சாதி கிடையாது, மதம் சாதி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆர் எஸ் எஸ் காரங்க எங்க தான் இருப்பாங்க? ரோட்ல கூட சாப்பிடுவாங்க, சாப்பிட போல இருப்பாங்க, கோயிலுக்கு போய் புளியோதரை சாப்பிடுவாங்க. அதை கூட கிடைக்கலன்னா வந்து பாத்தீங்கன்னா கையை கிடையாது கையை உடிச்சு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இந்தியால வந்து ஆர் எஸ் எஸ் காரங்க, பதிவு செய்யப்பட்ட ஆர் எஸ் எஸ் காரங்க எத்தனை பேர் குடும்பத்தை விட்டுட்டு ஐடி கம்பெனி வேலை பார்த்து விட்டுட்டு போயிருக்காங்களா இல்லையா?
ம்.
அப்ப இவர் வந்து பார்த்தா தன்னை ஆர் எஸ் எஸ் காரனை சொல்லிக்கிட்டு, தன்னை வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த கட்சியில வெளிப்படையா வெளிப்படையா சொல்லிக்கிட்டு அந்த ஆர் எஸ் எஸ் ஏமாத்திக்கிட்டு, ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ்க்கோ இல்ல பிஜேபிக்கோ ஒரு ஒரு ஆள் வந்து வாலண்டரியா வந்து பாத்தீங்கன்னா டிபேட்ல பேசுறேன், நான் கட்சி வளர்க்குறேன்னு சொன்னா வந்து வேணாம்னு சொல்லுவாங்களா?
இல்ல அவரே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. ம். ம். ம்.
யாரா வேணாம்னு சொல்லுவாங்களா? அப்ப என்ன பண்றாங்கன்னா அவங்களும் வேண்டாம் வெறுப்பா வச்சுக்கிறாங்க. அதை இவர் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாப்ல, தன்னோட சாதியை வளர்த்துக்கிறதுக்கும் தனக்கு பிடிக்காத சாதிகளை வந்து பாத்தீங்கன்னா வீழ்த்துறதுக்கும் இவர் வன்னியர் மேலையும் கவுண்டர் மேலையும் தேவர் சமுதாயத்து மேலையும் இவர் கக்காத வன்மமே கிடையாது. இவர் கக்காத வன்மமே கிடையாது. அந்த அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து நல்லவங்களை பத்தி இவர் பேசவே மாட்டாங்க. அதுல ஏதாவது எந்த சமுதாயமாவது தவறு செய்யாத சமுதாயம் இருக்கா சொல்லுங்க?
இருக்கும் சார். ம்.
ஜெயில போனீங்கன்னா வந்து எல்லா ஜாதியும் இருக்குமா, இல்ல ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் இருக்குமா?
ஆனா ராக்கெட் ராஜாவை பத்தி ஒரு தடவையும் பேச மாட்டேன்றாரு.
ஏன் பேசணும்?
ம்.
எதுக்கு பேசணும்? ராக்கெட் ராஜா பத்தி பேச மாட்டாரு, வெங்கடேச பண்ணையாரோட என்கவுண்டர் பத்தி பார்த்தோன்னா வந்து டைரக்டா பேச மாட்டாரு.
ம். ம்.
ஆனா பசுபதி பாண்டியன் எப்படி செத்தாரு, பசுபதி பாண்டியன் யாரு, அவர் இதுக்கு முன்னாடி வந்து யாரை கொலை பண்ணாரு, அசுபதி நாடாரை ஏன் கொலை பண்ணாரு, இதெல்லாம் பேசினவர் தான் இந்த Ravindran Duraisamy.
ம்.
இவர் வந்து பாத்தீங்கன்னா சாதிய வன்மம் மட்டும் கிடையாதுங்க, இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மனநல ஆலோசகர்கிட்ட போயிட்டு இவருக்கு ஆலோசனை கொடுக்கணும்.
ம்.
இவர் கடுமையா வந்து எங்கேயோ பாதிக்கப்பட்டிருக்காப்புல இந்த மூணு சமுதாயத்தினாலையும் தனிப்பட்ட முறையில இவர் பாதிச்சிருக்காப்புல. என்ன பொறுத்த அதுதான், இவர் ஒரு வன்னியர்னாலையும் ஒரு கவுண்டர்னாலையும் ஒரு தேவர் சமுதாயத்தினாலையும் இவர் கடுமையாக பாதிக்கப்பட்ட நபர்.
ஓகே ஓகே
இவருக்கு கரெக்டான ஒரு கவுன்சிலிங், ஒரு மனநல மருத்துவர் அணுகி கரெக்டா கவுன்சிலிங் எடுத்தாருன்னா இவர் நாட்டு மக்களுக்காகவும் நடுநிலையாகவும் இவர் பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும்.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.